சிவனுக்கு எப்படி நந்தி வாகனமோ அதே மாதிரி தான் பெருமாளோட வாகனம் garudaalvaar. பெருமாள் அளவுக்கு garudaalvaar ஒரு பவர்ஃபுல்லான காடுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுக்கு ஒரு கதை இருக்கு. வாங்க முழு கதையும் மொத்தமா பாத்திரலாம். பெருமாளும் மகாலட்சுமியும் பூலோகத்தை பறந்துகிட்டே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாட்டோட இளவரசிக்கு அழகான இளவரசன் கூட கொஞ்ச நேரத்துல திருமணம் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மகாலட்சுமிக்கு இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அப்போ பெருமாள் சொல்றாரு, என்னதான் மன்னர் நல்ல மணமகனை தேர்ந்தெடுத்தாலும் இந்த இளவரசிக்கு இவன் கூட இன்னைக்கு திருமணம் நடக்காதுன்னு சொல்றாரு. மகாலட்சுமி அப்போ வேற யார் கூட அந்த இளவரசிக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, அதோ பக்கத்து தெருவுல ஒரு பிச்சைக்காரன் இருக்கான் பாத்தியா, அவனுக்கு தான் இன்னைக்கு இந்த இளவரசி கூட திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்றாரு. மகாலட்சுமிக்கு இதை பார்த்து ஒரே வருத்தம், என்னது இளவரசிக்கு ஒரு பிச்சைக்காரன் கூட கல்யாணமானு. உடனே கருடாழ்வார மகாலட்சுமி கூப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ போய் அந்த பிச்சைக்காரனை பக்கத்துல இருக்கிற தீவுல போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. கருடாழ்வாரும் சரின்னு கேட்டுட்டு வானத்துல garudaalvaar பறந்து போறாரு. ஓரமா உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரனை தூக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற தீவுல விட்டுட்டு வந்துடுறாரு. அவர் வர்றப்போ கருடாழ்வாருக்கு மனசுல சின்ன வருத்தம், இப்படி அவனை விட்டுட்டு வந்துட்டோமே, அவனுக்கு பசிக்குமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அதனால அந்த நாட்டோட இளவரசியோட கல்யாணத்துல ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் பாக்குறாரு. எல்லாத்தையும் கூடைகள்ல அழகா மூடி வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுல ஒரு கூடையை எடுத்துட்டு போய் தீவுல தான் விட்டுட்டு வந்த பிச்சைக்காரன்ட்ட போய் குடுக்கறாரு. garudaalvaar சொல்றாரு, நீ இதை சாப்பிட்டுட்டு இங்கேயே உயிர் வாழு அப்படின்னு சொல்றாரு. பிச்சைக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்குன்னு சாப்பாடா கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மூடி இருந்த அந்த கூடைய திறந்து பாக்குறான் பிச்சைக்காரன். திறந்து பார்த்தா உள்ள உட்கார்ந்து இருக்குது அந்த நாட்டோட இளவரசி. இந்த இளவரசி எப்படி வந்தா? அந்த நாட்டுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, மணப்பொண்ண நல்லபடியா அலங்கரிப்பாங்க. அலங்கரிச்சு அந்த கூடையில உட்கார வச்சு மூடி வச்சிருவாங்க. மணமகன் வந்து திறந்ததும் மணமகள் வந்து மாலைய போடுவா. இதுதான் நடக்கும். அங்க ஏற்கனவே நிறைய கூடைகள் இருந்தது. மணமகள் உட்கார்ந்திருந்த கூடைய சாப்பாடு இருக்கிற கூடைன்னு நினைச்சு garudaalvaar தூக்கிட்டு வந்து இந்த பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்டாரு. பிச்சைக்காரன் கூடைய திறந்ததும் மணமகள் இவன் தான் இளவரசன் நினைச்சு மாலைய போட்டுட்டா. garudaalvaar ஆசீர்வாதம் பண்ண அங்கேயே பிச்சைக்காரனுக்கும் இளவரசிக்கும் கல்யாணம் நடக்குது. இளவரசி திருமணம் பண்ணதுனால பிச்சைக்காரன் இப்போ அந்த நாட்டோட மன்னனாகிறான். garudaalvaar நினைச்சா ஒரு பிச்சைக்காரனை ஒரு நாட்டோட மன்னனா கூட மாத்த முடியுன்றதுக்கு இதுதான் உண்மையான சான்று. அதுக்கு நீங்க தினமும் சொல்லணும், ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத்.